அஸ்ஸலாமு அலைக்கும். ஜின்னை பத்தி பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க ஜின்னு மனுஷனுக்கும் ரொம்ப டிஃபரெண்ட் இருக்குது. சகோதரர் முன்னாடி கேட்கும்போது ஜின்ன ஜின்னு ஜின்னோட உதவி கேட்கும்போது செய்யலை, அவங்க கேட்டு போனாங்க அப்படின்னாங்க. சூரத் அண்ணாம்ல வசனம் நூத்தி இருபதுல அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கிறான், ஜின்னுகளையும் மனிதர்களையும் வச்சு கேட்கும்போது இந்த மாதிரி ஜின்னுகளை நீங்க மனிதர்களை வந்துட்டு மனிதர்களை பார்த்து சூரா அண்ணாம்ல இறைவன் ஒன்று சேர்க்கும் நாளில் ஜின்களின் இனத்தாரை நோக்கி நீங்கள் அதிகமான மனிதர்களை உங்களுடன் சேர்த்து வழிகெடுத்து விட்டீர்கள் என்று கூறுகிறான். அதற்கு மனிதர்களில் உள்ள ஜின்களின் நண்பர்கள், எங்கள் இறைவா, எங்களில் சிலர் மற்றவர்களின் மூலம் பயனடைந்திருக்கின்றனர், நீங்கள் எங்களுக்கு விதித்த காலத்தை அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது விளக்கம்.
அதை வச்சு கேட்கிறேன் சார். அதாவது ஜின்கள் வந்து மனிதர்களை வழிகெடுத்ததாக இப்ப வாசி வசனத்தில் இருக்குன்னு கேட்கிறாங்க. முதல் ஜின்கள் என்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரெண்டு விதமா முதல்ல விளக்கியிருக்கோம். ஈமானின் கிளைகள்ங்கிற தலைப்புல உங்களுக்கு விளக்கி இருக்கிறோம். ஜின்னு என்பது வந்து இரு அர்த்தத்தில் இஸ்லாத்தில் பயன்படுத்தப்படுது. ஒண்ணு வந்து சைத்தான் இருக்கான்ல, மனிதனை வழிகெடுக்கிற சைத்தான், அவனை எதை சேர்ந்தவன்? காண மினல் ஜின்னி. இப்லீஸ்ன்னு ஒருத்தன் தான் இல்லைங்க. முதல் ஜின்னுண்டா என்ன சைத்தாண்டா என்னன்னு விளங்கிட்டோம்னு சொன்னா குழப்பம் வராது. அதாவது மலக்கு என்ற ஒரு படைப்பை எல்லாம் படைச்ச மாதிரி ஜின்னு என்று ஒரு படைப்பை படைக்கிறான். சரியா? சைத்தான் என்று ஒரு தனி படைப்பை எல்லாம் படைக்கல, நல்லா விளங்கிக்கணும். மலக்குன்னு ஒரு படைப்பு, மனுஷன் ஒரு படைப்பு, ஜின்னு ஒரு படைப்பு, இதைத்தான் எல்லாம் படைச்சான். அந்த ஜின்னில் உள்ள ஒருத்தன் தான் இப்லீஸ்ங்கிறவன். அவன் மலக்குகளோடு எல்லாம் எதுக்கு வச்சிருந்தான் நம்ம தெரியல. மலக்குகள் அவன் கொண்டு எல்லாம் வச்சிருந்தான். மலக்குகளோடு அவனை என்ன செஞ்சிருந்தான்? அல்லாஹ் இணைத்து வைத்திருந்தான். அவன் மலக்கு இல்லை. அவன் எந்த படைப்பை சேர்ந்தவன்? அல்லாவே சொல்றான் அந்த இப்லீஸை பத்தி பேசும்போது, கான மினல் ஜின்னி, இவன் ஜின் இனத்தில் உள்ள ஒருவனாக இருந்தான் அப்படின்றாச்சு. அப்ப அவன் ஜின்ன, அவன் ஜின்னு. இப்ப வந்து எந்த இடத்துல பிரியுதுன்னு கேட்டா, இவனை வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பணிய சொல்லி எல்லாம் உத்தரவு போடுறாங்கல்ல, மலக்குகளோட இவன் இருந்ததுனால இவன் பணிஞ்சிருக்கணும். மற்ற ஜின்கள்லாம் இருக்கல. இவனை கொண்டே மலக்குகளோட எல்லாம் வச்சிருந்தான். எதுக்கு வச்சான்னு சொல்லப்படல. ஆனா quran ல உள்ளபடி இருந்திருக்கான் அந்த இடத்துல. இருந்தனால சைதா செய்ய சொல்லும் போது மறுத்திருக்கிறான். பணியை சொல்லுவேன் நினைஞ்சிட்டான், நான் பணிய முடியாது அப்படின்ட்டான். களிமண்ணால் படைத்தவருக்கு நான் பணிவேனா, என்னை நெருப்பினால் படைத்தால் அவர் வந்து களிமண்ணில் படைச்சாய் என்றெல்லாம் லாஜிக் பேச என்ன செஞ்சான், நான் பணிய முடியாதுன்ட்டான். அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த இப்லீஸ் ஜின்னுதான் அவன், ஜின்னில் உள்ள இப்லீஸை விரட்டிட்டான். விரட்டும் பொழுது அவனுக்கு இந்த மனிதர்களுக்கு மாதிரி அவனுக்கு சந்ததிகள் பெருகும். மனிதர்களுக்கு மாதிரி என்ன செய்யும், அவனுக்கு சந்ததிகள் பெருகும் இல்லையா? அந்த சந்ததிகள் தான் சைத்தான்கிறது. இப்லீசுடைய வாரிசுகள் தான் யாரு? சைத்தான். அப்ப சைத்தானுடைய மூல இன இனம் என்னன்னா ஜின்னு தான். அது தனி இனம் கிடையாது. ஜின்னுங்கிற ஒரு இனத்தில் இப்லீஸ்னு ஒருத்தன் வர்றான். அந்த இப்லீசுடைய புள்ள குட்டிகள் மட்டும் சைத்தான் தனி இனம் ஆயிடுறாங்க. வழிகெடுக்கிறதுக்கு என்ன செய்யறான்? அல்லாஹ் அவனுக்கு அந்த வரத்தை கொடுக்க மாத்திரான். அவனுடைய படைப்பு தன்மையை வந்து அல்லாஹ் மாத்திரான். ஆனா அவன் ஜின்னு தான் அவன்.
இப்லீஸும் ஜின்னு தான். இப்லீஸுடைய சைத்தான் சொல்றமே, எல்லா சைத்தான்களும் ஜின்னு சேர்ந்தவங்க தான். எல்லா சைத்தானுமே படைப்புல. ஏன்னா அல்லாஹ் வந்து சைத்தான் ஒரு தனி படைப்பு படைக்கல. அவன் இறைவனுக்கு கட்டுப்பட மறுத்ததனால் அவனை வெளியேற்றும் பொழுது அவன் என்ன செஞ்சான்? அல்லாஹ் அப்படி கேட்கிறான், அஃப தத்தகிதூனஹு துர்ரியத்தஹு, அவனையும் அவனுடைய பிள்ளை சந்ததிகளையும் நீங்கள் வந்து நண்பர்கள் ஆக்கி கொள்ள அல்லாஹ் கேட்கிறான். இப்லீஸை பத்தி சொல்லும் பொழுது அவனையும் அவனுடைய சந்ததிகளையும் கேட்கிறான்ல, அவங்க தான் சைத்தான்ங்கிறவங்க. சைத்தான்ங்கிறத சிகிர்க்கா இது விளக்கத்தை சொல்லல. ஏற்கனவே ஈமானின் கிளைகள் இதெல்லாம் ஆதாரத்தோடு நினைஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த சைத்தானை பத்தி அல்லாஹ் கூப்பிட்டு கேட்கும் பொழுது எப்படிதான் சொல்லுவான்? இந்த ஜின்கள்லாம் வழிகெடுத்து சைத்தான் வழிகெடுக்கிறான். சைத்தான் வழிகெடுத்தா யார் வழிகெடுத்தான்னு அர்த்தம்? ஜின்னு தானே வழிகெடுத்திருக்குது. சைத்தானே ஜின்னு தானே. அப்ப ஜின்னை வந்து சைத்தானை அழைத்து வைத்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, நீங்க மனுஷன் மூணு பேர் கெடுத்துறீங்களப்பா, மின்னல் ஜின்னத்தி ஒன்னாசன் வருது, அதுலயும் ஜின்னண்டா யாரு? சைத்தான்னு சொல்றான்ல. மனிதர்களுடைய உள்ளங்கள்ல தீய எண்ணத்தை போடக்கூடியவர்கள் மனிதர்களிலும் இருக்கிறார்கள், ஜின்களிலும் இருக்கிறார்கள் வருது. அந்த அந்த ஜின்னு எது? அந்த ஜின்னில் ஒரு வகையாக இருக்கிற சைத்தான் தான் சொல்லப்படுது. அவன் தான் உள்ளத்துக்குள்ள வரைக்கும் ஊடுருவான். அந்த சாதாரண ஜின்களுக்கு அந்த ஆற்றல் கொடுக்கல. ஜின்னுடைய சந்ததியாக இருக்கு, ஜின்னுடைய ஒரு அங்கமாக இருந்த இப்லீஸ் இருக்கிறான, அவனுக்கும் அவனுடைய சந்ததிகளுக்கும் மட்டும்தான் இங்க வரைக்கும் ஊடுருவ கொடுத்துருக்கான். மற்ற ஜின்னுக்கு கொடுக்கல. அவனும் ஜின்னு இவனும் ஜின்னு தான். ஒரு ஜின்னு வந்து மனிதனை மாறிய நல்லவன் கெட்டவனாக இருக்கக்கூடிய சாலிகான ஜின்கள்லாம் இருக்குன்னு வருதுல, நல்ல ஜின்கள் இருக்கு, அதே சூரத்தில் ஜின்ல வருது. நல்ல ஜின்கள் இருக்கு, கெட்ட ஜின்கள் இருக்குன்னு வருதுன்னா இந்த இப்லீஸ் அல்லாத மற்ற ஜின்களுக்குடைய விஷயம். இப்லீஸும் இப்லீஸுடைய பிள்ளைகளும் என்ன செய்யற, அவனுடைய சந்ததிகளும் அல்லாட்ட சவால் விடுறாங்க. நீ எங்களை கெடுத்துறீல, வெளியேற்றுறீல, எனக்கு ஒரு டைம் கொடு, நான் மனுஷனை வழி கெடுத்து காட்டுறேன் அப்படின்னு கேட்கறான். அல்ல முடிஞ்சா பாத்துக்கடா, என்னுடைய நல்லடியார்களை உனக்கு எடுக்க முடியாதுன்னு சொல்றான். அல்ல அப்ப அல்லாட்ட அந்த அவகாசம் கேட்டதுனாலதான் என்ன செய்யறான், நான் ஆசை வார்த்தை காட்டுவேன், நான் வந்து நல்லதை கெட்டதாய் காட்டுவேன், அவங்க நான் சொன்னதெல்லாம் செய்வாங்கன்னு அல்லாட்டே சொல்றான். செஞ்சுக்க, உனக்கு அந்த பவரை தந்தாச்சுன்றான்ல. அப்படி கொடுத்த காரணத்தினால்தான் இப்லீஸுக்கு சந்ததியா இருக்கக்கூடிய சைத்தான்கிற ஜின் இருக்குல்ல, சைத்தான்கிற வகையை சேர்ந்த ஜின்கள் மட்டும்தான் நம்மிடத்துல ஊடுருவாங்க, உள்ளத்துல நுழைவாங்க. நல்லது செய்யும்போது செய்யாதேமாங்க, கெட்டது செய்யும் போது செய்ய நல்ல காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சைத்தான்கள் நம்மளை கெடுத்தாங்களா இல்லையா? ஜின்னு தானே கெடுத்தது. நரகத்துக்கு நம்ம போறோம்னு சொன்னா அது நம்ம நரகத்துக்கு போக ஆக்குனது யாரு? ஜின்னு தான். எந்த ஜின்னு? சைத்தான்கிற ஜின்னு. சைத்தான் என்கிற ஜின்னு தான் கெடுத்துட்டீர்கள் நல்லா சொல்றானே, சைத்தானை பார்த்தான் சொல்றான். சைத்தான் தான் கெடுத்தான். சைத்தான்கிற ஜின்னு தான். சைத்தானுடைய வாப்பா வந்து முதல் வாப்பா ஜின்னு தான். அந்த ஜின்னுடைய சந்ததியா இருக்கிற காரணத்தால அவனும் ஜின்னு இனத்தை சேர்ந்தவன் தான். அதனால ஜின்னு என்பதை வந்து அல்லாஹ் ரெண்டு விதமா quran ல பயன்படுத்துறான். நல்லவர்கள் கெட்டவர்களாக இருந்து நான் மனிதர்கள் மாதிரி செயல்படக்கூடிய ஜின்கள் ஒரு வகை.
இன்னொரு வகையான ஜின்கள் இப்லீஸ் என்பவனுடைய சந்ததியாக இருந்து மனிதர்களுடைய உள்ளங்கள் வரைக்கும் ஊடுருவி கெட்ட எண்ணங்களை போற அதுதான் செய்வான் அவன். இந்த சிகிருக்கெல்லாம் அவன் துணைக்கு வரமாட்டான். அவன் வேலை என்னன்னு கேட்டா நல்லது கெட்டதாக்குறது, கெட்டது நல்லதாக்குறது, நம்மளை அமல் செய்ய விடாம தடுக்கிறது, நம்மளை பாவம் செய்வது தூண்டுவது, இந்த வேலைகளை செய்யக்கூடியவன் தான் அந்த சைத்தான். அவன் ஜின்னு தான். அல்ல அந்த ஜின்ன நரகத்துல போடுவோன்னு சொல்றான்ல, அதெல்லாம் யாருக்கு தான் சொல்றான்? இந்த சைத்தானுடைய வேலையை செஞ்சவன், வழிகெடுத்தவன் இவனை தான் சொல்லி காட்டுறான். அதனால இந்த ஜின்னுடைய விளக்கத்தை தெரிஞ்சுட்டா குழப்பம் வராது. ம்.